அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் திருவண்ணாமலை மாவட்டம் கோனூரில் வந்து திமுக கட்சியின் சார்பாக சாதனை பொதுவிளக்க கூட்டம் அப்படிங்கிற ஒன்றை நடத்துகிறாங்க. குறிப்பாக திமுக ஆட்சியில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் திமுக சாதனை பொதுவிளக்க கூட்டம் அப்படிங்கிற ஒன்று தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே வராங்க. அதனைத் தொடர்ந்து நேற்று திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு சிறப்பு பேச்சாளராக ஆபாச பேச்சாளர் இரநூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு பேசக்கூடிய ஐயா கிருஷ்ண சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்துக்கிட்டு பேச தொடங்குறாரு. வழக்கம் போல் பல்வேறு பொய்களை சொல்கிறாரு. குறிப்பாக எங்களுடைய திராவிட மாடலில் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி விட்டோம், மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை பல்வேறு பொய்களை சொல்கிறாரு. இவர் பேசக்கூடிய எதையுமே கவனிக்காத பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எதையுமே கவனிக்கலை. இவர் பேசக்கூடிய எதையுமே கவனிக்காமல் இருந்த பெண்கள் அங்கிட்டும் இங்கிட்டும் பேசிக்கிருக்காங்க. இதை பார்த்த கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணுறாருன்னா, நான் உங்களுக்காண்டி பேசிக்கிருக்கேன், இது தளபதியுடைய ஆட்சி, உங்களுக்கான ஆட்சி, ஆனால் நீங்கள் நான் பேசக்கூடிய எதையுமே கவனிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு வெக்கத்தை விட்டுட்டு அந்த பெண்களை பார்த்து அந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு. அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு வயசான பாட்டி எந்திரிக்கிறாங்க. ஐயா, நீங்கள் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, இந்த மூணு வருஷ காலகட்டமாக சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டதாக சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து பல முறை மூணு இந்த மூணு வருஷத்தில் பல முறை பெட்டிஷன் கொடுத்துட்டேன். என்னடானா என்னுடைய மருமகளுக்கு ஒரு அரசு வேலை வழங்கணும், அதே போன்று என்னுடைய மகன் இல்லை, என்னுடைய மருமகளுக்கு உதவித்தொகை வழங்கணும் அப்படின்ட்டு பல பேர்கிட்ட பல மனுக்கள் அளிச்சிட்டேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. இந்த மூணு வருஷத்தில் எந்த ஒரு நான் வச்ச கோரிக்கை எதுவுமே ஒன்று கூட நிறைவேற்றவில்லை அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை சுதாரிச்சுக்கிட்ட கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன், நீ கோட்டைக்கு வா, முதல்வரை பாரு, அதே மட்டும் ஆன்லைனில் வந்து ஒரு பெட்டிஷன் முதல்வருக்கு அனுப்பு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா,
போறேன், இவங்க பண்ணலன்னா எனக்கு போன் பண்ணு, நீ கோட்டைக்கு வந்து யாரையும் பார்க்காத இங்க.
பல பெட்டிஷன்கள் பல நேரடியாகவும் கொடுத்துட்டேன், அதே மட்டும் இணையதளம் வாயிலாக பல்வேறு என்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் எழுதி பல முறை கொடுத்துட்டேன். ஆனால் எதுவுமே நடக்கலை. இந்த திராவிட மாடலில் எதுவுமே எங்களுக்காண்டி செஞ்சு கொடுக்கல, சொன்ன வாக்குறுதிகளை எதையுமே செய்யலை அப்படின்னு நெத்தியில் அடித்த மாட்டம் சொல்லிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எங்கே சென்றாலும் லஞ்சம் கேட்குறாங்க, எந்த அலுவலகங்கள் சென்றாலும் லஞ்சம் கேட்குறாங்க அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இன்றைக்கு காலகட்டத்தில் லஞ்சம், அதே போன்று திமுக ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாததை நேற்று ஒரு வயதான பாட்டி அந்த சாதனை பொதுவிளக்க கூட்டத்தில் நெத்தியில் அடிக்கிற மாட்டம் சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. இது வந்து அந்த பாட்டி சொன்னது அவங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழக மக்கள் எல்லார் சார்பாகவும் அந்த பாட்டி உங்கள்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்காங்க. இனியாச்சும் வரக்கூடிய காலங்கள்லையாச்சும் இந்த சாதனை பொதுவிளக்க கூட்டம் போட்டு மக்களை சந்தித்து ஏமாற்றலாம்னு நினைக்காம சொன்ன வாக்குறுதிகளை அனைத்தையும் நிறைவேற்றுங்க. அப்போ.